ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் G seven TV, நான் உங்கள் ஜார்ஜ். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான வீடியோ பதிவை தான் நம்ம சேனல்ல பார்க்க போறோம். அது என்ன, அதாவது ஒன்பதாம் தேதி jana nayagan படமும் பத்தாம் தேதி பராசக்தி படமும் ரிலீஸ் ஆக போகுது. ஆனால் இதுவரை ஒரு அதிகாரப்பூர்வமாக jana nayagan படம் ஒன்பதாம் தேதி தான் வருமா அப்படின்றதுல ரொம்பவும் ஒரு சிக்கலான ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா, இப்ப வரைக்குமே தணிக்கை குழு அதற்கான சர்டிபிகேட்டை கொடுக்கவே இல்லை. இதுவும் அரசியலானா ஆமா, இதை தான் மறைமுகமாக அவங்க பண்ணிட்டு இருக்காங்க ஆளுங்கட்சி. அதாவது உன் படம் எப்படி திரைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவதற்கு முன்னாடியே இந்த கட்சிகள், தமிழ்நாட்டை ஆளுங்கட்சிகள் வந்து மாறி மாறி அவரை வந்து போட்டு அடிச்சு துவம்சம் செய்து படம் ரிலீஸ் ஆகும் போதெல்லாம் அவருக்கு பெரும் வேதனையை கொடுத்தாங்க. அதன் பிறகுதான் அவருடைய அரசியல் நகர்வு வந்து மிகவும் ஆக்ரோஷமாக இப்ப வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அவருடைய படத்தை காலி பண்ணணும்னு பல யுக்தியில இப்ப கட்சி, அந்த ஆளுங்கட்சி வந்து பல முயற்சிகளை செய்துட்டு இருந்தாங்க. இந்த படம் ஒன்பதாம் தேதியும் பராசக்தி படம் சில நாட்களுக்கு மேலாக பின்னாடி ரிலீஸ் செய்வதாக அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த படத்தை மறாத நாளே ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு செய்திகள்லாம் வந்தது. அதன் பிறகு பல யூடியூபர்ஸ்லாம் என்ன சொன்னாங்கன்னா, சிவகார்த்திகேயன் தான் அடம் பிடிச்சிட்டு இருக்காரு, விஜய் கூட போட்டி போடணும், நம்ம ஒரு கை பார்க்கணும், நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார் அப்படின்னு சொல்லி கிளப்பி விட்டாங்க. இதன் உண்மையை நம்பி பல மக்கள் என்ன பண்றாங்கன்னா, இத அப்படியே சிவகார்த்திகேயனுக்கு எதிராக பல அவதூறு செய்தியெல்லாம் பதிவுலாம் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்ப பராசக்தி ஆடியோ லான்ச்ல என்ன நடந்தது என்ற ஒரு உண்மையை சிவகார்த்திகேயன் பேசியிருப்பது நீங்க எல்லாம் அறிந்திருப்பீர்கள். விஜய் அவருக்கு எதிர்க்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா கோட் படத்துல அவர் பண்ணியிருந்தாலும் அது அவருக்கு தான் பெருமை. அதனால அவர் வந்து உடனே எதிர்க்கு அவரை எதிர்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அவரு அரசியலுக்கு போக போறாரு, இனிமே படம் நடிக்க போகிறது இல்லை. விஜய் அவருக்கு போட்டியாளரே கிடையாது. ஏன்னா அடுத்த கட்ட நகர்வுல இப்ப சிவகார்த்திகேயன் இருக்காரு. அதனால இந்த யூடியூபர்ஸும் சில விஷமிகளும் இதை கிளப்பி விட்டு படத்தை எப்படியாவது காலி பண்ணணும் அப்படின்னு பார்த்தாங்க. அதே போல மங்காத்தா படத்தையும் இப்ப ரீ ரிலீஸ் பண்றாங்க. அஜித் ரசிகர்களை கிளப்பி விடுறாங்க. விஜய் படத்தை பார்க்க கூடாது, வசூல் ரீதியா வந்து பெரும் இடிய இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அதற்காகத்தான் ஒரு சரியான ஒரு சதி வேலையை இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன வேலைன்னா, அதாவது ஃபர்ஸ்ட் டே முதல் காட்சி, அதற்கு பல திரைப்பட விமர்சகர்களுக்கு தியேட்டர் எங்கெங்கெல்லாம் அவங்களுக்கு அவைலபிளா அவங்க பக்கத்துல இருக்கும் அந்த தியேட்டர்ல அவங்களுக்கு ஃப்ரீ டிக்கெட்டு எடுத்து கொடுத்து அவங்களுக்கு பணத்தையும் கொடுத்து இந்த படத்தை காலி பண்ற அளவுக்கு உங்களுடைய vimarsanam இருக்கணும். ஏன்னா மக்கள்லாம் இப்ப என்ன பண்றாங்கன்னா ஒரு படத்தை விமர்சனத்தை பார்த்துட்டு தான் போய் படம் பார்க்க போறாங்க. அதுவே தவறு. ஏன்னா அந்த vimarsanam உண்மையா பொய்யாங்கிறத கூட நம்ம மக்கள் சிந்திப்பது கிடையாது. அதனாலதான் இவங்க வந்து இந்த ஒரு இந்த வேலையை இப்ப செய்ய காத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால பல யூடியூபர்ஸரை உள்ள இறக்கி இந்த படத்திற்கு நெகட்டிவான ஒரு விமர்சனத்தை கொடுத்து முத நாள்லயே இவங்களை காலி பண்ணும், அடுத்த நாள் இதே டீமை வச்சு பராசக்திய உயர்த்தி பேசணும் அப்படின்ற ரீதியில இப்ப இறங்கியிருப்பதாக ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. நீங்க வேணா பாருங்க, ஒரு பத்து பதினஞ்சு யூடியூபர்ஸ்க்கு மேல ஜனநாயகம் சரியில்லை சரியில்லை சரியில்லைன்னு சொன்னாலே நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிருவீங்க. இதுதான் உங்களுக்கு குழு. அதே போல பராசக்தி சூப்பரா இருக்கு, ஆஹ் பயங்கரம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அதே டீமும் உங்களுக்கு சொல்லும். அப்பவே உங்களுக்கு தெரியும் இதெல்லாம் வந்து சூழ்ச்சி, இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அரசியல்ல இந்த படம் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இத மக்கள் பெரிதும் பார்த்தாங்கன்னா எலெக்ஷன் வரப்போகுது, அதற்கான ஒரு ஓட்டு வங்கிய உருவாக்கக்கூடிய திரைப்படமாக மாறிவிடக் கூடாது என்பதற்காக அரசியல் செய்வதாக நம்ப தகுந்த வட்டாரங்கள்ல இருந்து நமக்கு நம்ம சேனலுக்கு தகவல் வந்தது. அதனாலதான் இதன் வாயிலாக நாம படம் ரிலீஸ் பண்ணுவதற்கு முன்பாகவே இதுல வந்து நம்ம சொல்றோம். அதனால தயவு செய்து யாரும் இந்த மாதிரி வதந்திகளை யூடியூபர்ஸுடைய கமெண்ட்ஸ்களை நம்பி நீங்க வந்து ஏமாற வேண்டாம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ போய் பாருங்க. முதல் நாள் சிவகார்த்திகேயன் சொன்ன மாதிரி ஒன்பதாம் தேதி போய் அந்த படத்தை செலிப்ரேட் பண்ணுங்க, பத்தாம் தேதி பராசக்தியை செலிப்ரேட் பண்ணுங்க. அண்ணன் தம்பி பொங்கல் அப்படின்னு சொல்லி ஸ்வீட்டா இந்த வதந்திகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். ஆகையாலும் இந்த அரசியல் கட்சிகள் சும்மா விடாது, அவங்க பங்குக்கு ஏதாவது செய்யணும்ல, அதை செய்ய காத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால மக்களே, நீங்கள் இந்த விமர்சனங்களெல்லாம் நீங்க காதுல வாங்காதீங்க. நீங்க போய் தேட்டருக்கு பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. அதனால இதெல்லாம் ஒரு புறந்தள்ளி விட்டு போய் நீங்க என்ஜாய் பண்ணக்கூடிய விஷயத்தை மட்டும் பாருங்க.